அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, இஸ்லாமிய வருடத்தின் இறுதி மாதமான கண்ணியம் நிறைந்த துல்ஹஜ் மாதத்தின் முதல் ஜும்ஆவில் நாம் மீட்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த துல்ஹஜ் மாதத்தில் நாம் செய்கின்ற ஒவ்வொரு அமல்களையும், குறிப்பாக அரஃபாவுடைய தினத்தில் வைக்கின்ற நோன்பையும், அதற்கு அடுத்து நாம் செய்கின்ற அல்லாஹுக்கே உரிய குர்பானியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரிலிருந்து ஏற்றுக்கொள்வானாக. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, கடந்த புதன்கிழமை மக்ரிபுக்கு பிறை பார்க்கப்பட்டிருக்கிறது. அன்றிலிருந்து யாரெல்லாம் குர்பானி கொடுக்க நிய்யத்து செய்திருக்கிறார்களோ அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தான நகங்களை களைவதை விட்டும் முடிகளை திருத்துவதை விட்டும் நாம் எல்லாம் சுன்னத்தான அமலை, முஸ்தஹப்பான அமலை பின்பற்றி வருகிறோம். இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய பத்து நாட்கள் என்பது முத்தான பத்து நாட்கள் என்று சொல்லுவார்கள். இஸ்லாமிய ஷரியத்தில் மூன்று பத்து நாட்கள் கண்ணியமாக பார்க்கப்படுகிறது. ஒன்று ரமலானுடைய கடைசி பத்து நாட்கள். காரணம் கேட்டால் அதிலே தான் லைலத்துல் கத்ர் என்ற ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவை நாம் பெற்றுக்கொள்கிறோம். அதே போன்றுதான் இரண்டாவது பத்து நாட்களில் முஹர்ரமுடைய பத்து நாட்கள், அதிலே ஆஷுரா என்னும் கண்ணியமிக்க பல நபிமார்களுக்கு வெற்றியை தந்த அந்த ஒரு நாளை பெற்றுக்கொள்கிறோம். அதே போன்றுதான் இந்த துல்ஹஜ்ஜுடைய பத்து நாட்களும் கண்ணியம் நிறைந்ததாக பார்க்கப்படுகிறது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், ரமதானுடைய அந்த பத்து நாட்களை விட இந்த பத்து நாட்கள் கண்ணியமானது என்று சொல்லப்படுகிறது. என்ன சத்து, ரமதான் தானே கண்ணியமானது, துல்ஹஜ் மாசத்துல இருக்கிற பத்தப்ப இப்படி சொல்றீங்க, நாங்களா விழுந்து விழுந்து அப்பதான் என்ன செய்வோம், தொழுவோம். எப்போ இரவு இரவா நம்ம என்ன செய்வோம், கியாமுல் லைலுன்னு தொழுவோம், நோன்பு வைப்போம். ஆனா எல்லா அமல்களும் செய்ய முடியும் அந்த நாளில். ஆனால் அந்த நாளில் குர்பானி செய்ய முடியாது. ஆனால் இந்த பத்து நாட்களில் எல்லா அமல்களும் செய்ய முடியும். கலிமா, நோன்பு, தொழுகை, ஜக்காத்து, ஹஜ்ஜு கூட இந்த நாட்களில் தான் செய்ய முடியுமே தவிர அந்த நாட்களில் செய்ய இயலாது. எனவே அதை கவனித்து தஃசீர்களிலே சொல்லுவார்கள், இந்த பத்து நாட்கள் இருக்கிறதே எல்லா நாட்களை விட கண்ணியமானது. எந்த அளவுக்கு என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் சொல்லித் தருகிறார்கள், இந்த நாட்கள் இருக்கிறதே, இந்த நாட்களில் செய்கின்ற அல் அமலு ஸாலிஹ், நல்ல அமல்கள் இருக்கிறதே, அஹப்பு இலல்லா, மற்ற நாள் நாட்களில் செய்வதை விட இந்த நாட்களில் செய்கின்ற ஒவ்வொரு அமலும் அல்லாஹுக்கு நெருக்கமானது, அல்லாஹுக்கு பிரியமானது என்று சொன்னார்கள். உடனே ஒரு சஹாபி எந்திரிச்சு கேட்டாங்க, வலல் ஜிஹாது ஃபி சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் செய்கின்ற போர் புரிகிறோமே அதை விட சிறந்ததா என்று சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய பாதையிலே போருக்காக புறப்பட்டு செல்கிறார்களே அதை விட சிறந்ததா இந்த நாட்களில் செய்கின்ற அமல்கள் என்று கேட்டவுடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆம். சொல்லிவிட்டு இல்லா ரஜுலுன் ஹரஜ பி நஃப்ஸிஹி வ மாலிஹி, ஒரு மனிதர் ஜிஹாதுக்காக வேண்டி தன்னுடைய உயிரையும் தன்னுடைய பொருளையும் கொண்டு செல்கிறார். லம் யர்ஜ, அவர் திரும்பவில்லை என்று சொன்னால் அவரை விட இல்லை. ஒருவேளை அவர் திரும்பி வந்துட்டார்னு சொன்னா அந்த அமலை விட இப்ப செய்கின்ற அமல்கள், இந்த நாள் இந்த பத்து தினங்களில் செய்கின்ற அமல்கள் இருக்கிறது ஆக சிறந்தது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே இந்த நாட்களில் நாம் செய்கின்ற அல்ஹம்துலில்லாஹ் இருக்கிறது, அல்லாஹ் அக்பர் இருக்கிறது, லா இலாஹ இல்லல்லாஹ் இருக்கிறது, இதை விட சிறந்த அமல் எதுவும் இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எனவே நாம் அதிகமாக திக்ருகளில் ஈடுபடணும். எந்த அளவுக்குன்னு சொன்னா சஹாபா பெருமக்கள்ல இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா தெருக்களிலே, வீதிகளிலே, கடை வீதிகளிலே, மார்க்கெட்டுகளுக்கு போயிட்டு யுகப்பிரானி அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி முழங்கி முழங்கிக் கொண்டே இருப்பார்களாம். இதை கேட்ட உடனே சஹாபாக்கள் என்ன செய்வாங்க? அவர்களும் தன்னுடைய வியாபாரத்தில் இருந்து கொண்டே அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று என்ன செய்வார்களாம், சொல்லிக் கொள்வார்களாம். அவங்க ஞாபகப்படுத்தி விட்டுட்டே இருப்பாங்க. காரணம், இந்த நாட்களில் செய்கின்ற ஒவ்வொரு திக்ரும் ஆக சிறந்த திக்ர்களாக இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வார்த்தையில் இப்படி சொன்னார்கள். ஃபஅக்ஸிரு ஃபீஹின்ன அத்தஹ்லீல வத்தஹ்மீத. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள், வத்தக்பீர, இந்த மூன்றையும் லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், அதே போன்று நீங்கள் சொல்கின்ற அந்த தஹ்மீத், அந்த அந்த அல்ஹம்துலில்லாஹ் இருக்கிறது ஆக சிறந்த திக்ர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தராங்க. எனவே இந்த பத்து நாட்கள் என்பது ஆக சிறந்தது. குர்ஆனும் அதை தான் சொல்லித் தருகிறது. வல் ஃபஜ்ரி, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு பொருளின் மீது சத்தியமிட்டு சொல்கிறார் என்று சொன்னால் அதனுடைய கண்ணியம் என்பது ஆகச் சிறந்தது. வல் ஃபஜ்ர், விடியற் காலையின் மீது சத்தியமாக என்று சொல்லிவிட்டு வலயாலின் அஷ்ர், பத்து இரவுகள் மீது சத்தியமாக. பத்து இரவுகள் என்றால் எது? ரமலானுடைய பத்து நாட்கள் அல்லாஹ் சொல்றானா? முஹர்ரமுடைய பத்து நாட்களை சொல்றானா? அதே போன்று வேற துல்ஹஜ்ஜ சொல்றானா? முஃபஸிரீன்கள்ல தலைவராக இருக்கின்ற இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, இந்த பத்து இரவுகள் என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா துல்ஹஜ்ஜ சொல்றான். எப்படிங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்டதற்கு அடுத்த ஆயத் அதற்கு உறுதுணையாக இருக்கிறது. வஷ்ஷஃபஇ வல் வத்ர், இரட்டையின் மீதும் ஒற்றையின் மீதும் சத்தியமாக.
ரமதான்ல இரட்டை என்பதே கிடையாது, ஒற்றைப்படை இரவுகள் மட்டும்தான். அப்ப இங்க இரட்டை என்பது எதை சொல்லுகிறது என்று சொன்னால், யௌமுன் நஹர், குர்பானி கொடுக்கப்படுகின்ற அந்த துல்ஹஜ்ஜுடைய பத்தாவது நாள் இருக்கிறதே, அது இரட்டை. ஒற்றை என்று சொல்வது எதை தெரியுமா? அந்த அரஃபாவுடைய நாள் ஒன்பதாவது நாள். அந்த ஒன்பதையும் பத்தையும் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்க ஒற்றை இரட்டை என்று என்ன செய்கிறான்? குர்ஆனில் பதிவு செய்திருக்கிறான். எனவே இந்த துல்ஹஜ்ஜுடைய பத்து நாட்களும் முத்தான பத்து நாட்கள் நாம் திக்ருகளை கொண்டு இருக்கணும். அதிகமாக திக்ரு செய்ய வேண்டும். நஃபிலான நோன்புகள் நம்ம என்ன செய்யணும்? ஒன்பது நாள்களும் வைக்கலாம். அரஃபாவுடைய அன்னைக்கு மட்டும்தான் வைக்கணும் கிடையாது. நம்மளால முடிந்தால் என்ன செய்யணும்? அதற்கு முன்னால் இருக்கின்ற அந்த எட்டு நாட்கள்லையும் நாம் என்ன செய்யலாம்? நோன்பு பிடிக்கலாம். அதே போன்று அதிகமாக சதகாக்களை செய்யலாம். சதகாக்கள் என்பது நம்மளுடைய தீய மரணங்களை விட்டும் பாதுகாக்கக்கூடியதாக இருக்கு. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்றாங்க, நான் ஒரு சமயம் கனவு கண்டேன். அந்த கனவிலே சொர்க்கம் எனக்கு காட்டப்பட்டது. அந்த சொர்க்கத்திலே ஒரு மனிதர் அழகான குரலால் குர்ஆனை ஓதி கொண்டிருந்தார்கள். நான் கேட்டேன், மன் ஹுவர் ஹாதர் ரஜுல், யார் இந்த மனிதர் என்று நான் கேட்டேன். அப்பொழுது எனக்கு பதில் சொல்லப்பட்டது, ஹாரிசா பின் நுஅமான், ஒரு சஹாபியுடைய பேர் ஹாரிசா இப்னு நுஅமான் என்று எனக்கு சத்தம் கொடுக்கப்பட்டது. என்னுடைய தூக்கம் கலைந்து விட்டது. நான் எந்திரிச்சு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சொன்னேன், என் அன்பு கணவர் அவர்களே, இப்படி ஒரு கனவு கண்டேன், அங்க பேர் வந்து இவங்களுடைய பேர் சொல்லப்பட்டதுன்னு சொன்ன உடனே அப்பொழுது சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கதாலிக்கல் பிர், கதாலிக்கல் பிர், இதுதான் இறைவன் கொடுக்கப்படுகின்ற பெரிய பொக்கிஷம், இதுதான் இறைவன் கொடுக்கின்ற பெரிய நலவு என்று அவர்கள் சொன்னார்கள். அவங்களுக்கு புரியவே இல்லை. அவங்களுக்கு என்ன நலவு என்று சொல்லும் பொழுது சொன்னார்கள், வகான அபர்ருன் நாசி பி உம்மிஹி, அந்த ஹாரி ஹாரிசா இப்னு நுஅமான் இருக்கிறார்களே, தன்னுடைய தாய்க்கு அதிகமாக பணிவிடை செய்யக்கூடியவர்களாக, அதிகமாக கண்ணியம் செய்யக்கூடியவர்களாக அவர்கள் என்ன செய்தார்கள், இருந்தார்கள். தன்னுடைய உற்றார் உறவினர்களோடு கண்ணியமான முறையில் என்ன செய்து கொண்டார்கள், அவர்கள் நடந்து கொண்டார்கள் என்று அவருடைய வரலாற்றின் தொடக்கமாக அப்படியே பார்க்கும் பொழுது அந்த ஹாரிசா இப்னு நுஅமான் வயது வயோதிக காலத்தில் முதியவராகும் பொழுது கண் பார்வை இழந்துட்டாங்க. அவங்களுடைய அமல்களை பார்க்கலாம், கண் பார்வை இழந்துட்டாங்க. கண் பார்வை இழந்த நேரத்திலும் பள்ளிவாசலுக்கு வந்து தொழுகணும் என்பதற்காக வேண்டி தன்னுடைய வீட்டிலிருந்து பள்ளிவாசல் வரை ஒரு கயிற்றை கட்டி வைத்திருந்தாங்களாம். ஏன்? மற்றவங்களுடைய உதவி இல்லாம நானே பள்ளிவாசலுக்கு போகணும்னு சொன்னா அந்த கயிற்றை பிடித்து கொண்டே பள்ளிவாசலுக்கு என்ன செஞ்சிடலாம், போயிடலாம். அங்க ஒரு கயிறு முடிச்சு போட்டிருக்கோம், வீட்டுக்கு ஒரு முடிச்சு, இப்படியே பிடித்து கொண்டே என்ன செய்வாங்க, போயிடுவாங்களாம்.
ஒவ்வொரு தினமும் இப்படிதான் போவாங்க. அதை விட சிறந்தது சதக்காவுடைய நன்மையை பற்றி பார்க்கும் பொழுது அவர்கள் தன்னுடைய பக்கத்திலே பேரித்த பழத்திற்கான ஒரு கூடையை வைத்திருப்பார்களாம். யாரேனும் யாசகம் கேட்பதற்காக தன்னுடைய வீட்டில் வெளியே வந்து நின்றால் அந்த கயிற்றை பிடித்து கொண்டு அந்த கூடையிலிருந்து பேரித்த பழத்தை எடுத்துக்கொண்டு போவாங்களாம். எடுத்துக்கிட்டு போயிட்டு அவர் கையில கொடுத்துட்டு என்ன செய்வார்களாம், வருவார்களாம். இதை பார்த்து அவருடைய குடும்பத்தார்கள் சொல்வார்களாம், வெளியே யாசகன் வந்திருக்கிறான், எங்களிடத்துல கொடுத்தா நாங்க கொண்டு போய் கொடுத்துட மாட்டோமா, அது என்ன கண்ணு தெரியாத நேரத்திலும் நீங்க தான் போய் கொடுக்கணுமா என்று சொல்லும் பொழுது அவர்கள் சொன்ன வார்த்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், முனாவலத்துல் மிஸ்கீன் தகி சூ அல் மைதா. முனாவலத்துல் மிஸ்கீன், ஒரு மிஸ்கீனுக்கு, ஒரு ஏழை எளியவருக்கு, வறியவருக்கு, கேட்க யாசகம் கேட்பவருக்கு தன்னுடைய கையினால் கொடுப்பது என்பது தீய மரணத்தை, துர்மரணத்தை அது தடுக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே தான் அந்த செயலை நான் செய்து கொண்டிருக்கிறேன். சதக்கா கொடுப்பதினால் துர்மரணம் என்பதை தடுக்கும் என்பது அவர்களுடைய வரலாற்றின் மூலியமாக பார்க்கப்படுகிறது. கண்ணு தெரியல, ஆனாலும் கொடுத்தார்கள். இந்த முத்தான பத்து நாட்களில் நாம் அதிகம் அதிகமாக அமல் செய்ய வேண்டும். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்று, ஃபிரௌனிடத்திலிருந்து அவர்கள் காப்பாற்றப்பட்டார்கள். அதற்கு பிறகு அவர்களுக்கு பொக்கிஷமாக தௌராத் என்று வேதம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்க போகிறான். அப்பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னான், மூசாவே, முப்பது நாட்கள் நீங்கள் நோன்பு பிடித்து விட்டு வாருங்கள். சூரா ஆராஃபுடைய நூத்தி நாற்பத்தி இரண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான், வ வாஅத்னா மூசா சலாசீன லைலா, முப்பது நாட்கள் அவருக்கு நாம் நோன்பு பிடித்து வாரோம் என்று சொன்னோம். அடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், வ அத்மம்னா அஹபி அஷ்ரின், இன்னும் பத்து நாட்களை கொண்டு அவைகளை நாம் பரிபூர்ணப்படுத்தினோம் என்று சொல்கிறான். முப்பது நாட்கள், அதற்கு பிறகு ஒரு பத்து நாட்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்கின்றான். இந்த முப்பது நாட்களில் அவர்கள் நோன்பு பிடித்தார்கள். நோன்பு பிடிச்சிட்ட பிறகு அல்லாஹ்வை சந்திக்க போறோம், தௌராத் என்ற வேதத்தை வாங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நோன்பு வச்சவங்க மிஸ்வாக்கெல்லாம் செஞ்சிட்டாங்க. அல்லாஹ்வெல்லாம் அல்லாஹ்வை பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப நீட்டா போகணும். அல்லாஹ் கிட்ட பேசும் பொழுது அந்த துர்வாடை என்பது வெளியே வந்துடக்கூடாது. நோன்பு வச்சிருந்தா எப்படி அப்படிலாம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, பல்லுலாம் விளக்கிட்டு போனாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னா, இல்ல மூசா, ஒரு நோன்பாளியினுடைய அந்த வாடை இருக்கிறதே அது மிஸ்கு போன்று, அது எதை போன்று, கஸ்தூரியை போன்று, அந்த வாடையோடு நீங்க வரணும். இன்னும் ஒரு பத்து நாட்கள் நீங்க நோன்பு வச்சுட்டு வாங்க என்று சொல்லும் பொழுது அந்த பத்து நாட்கள் எது என்று சொன்னால் இந்த துல்ஹஜ்ஜினுடைய பத்து நாட்கள். அவர்கள் முப்பது நாட்கள் துல்காதா முன்னாடி இருக்கின்ற பதினோராவது மாசத்தில் வைத்துவிட்டு இந்த பன்னிரெண்டாவது மாதமான துல்ஹஜ் மாதத்தை தான் பத்து நாட்கள் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் கொடுத்ததாக நாம் வரலாற்றில் பார்க்க முடிகிறது, கிதாபுகளில் பார்க்க முடியுது. பொக்கிஷமான பத்து நாட்கள் இது. இந்த பத்து நாட்களில் நம்மளிடத்திலிருந்து தஹ்மீத் அல்ஹம்துலில்லா என்ற வார்த்தையும் தஹ்லீல் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையும் அதிகமாக உச்சரித்துக் கொண்டே இருக்க வேண்டும். இது பொக்கிஷமானது. மிக முக்கியமாக அடுத்த வாரம் ஜும்மா என்ன தெரியுமா? யௌம அரஃபா.
பாக்கியம் பெற்றவர்கள் நாம். அரஃபாவுடைய நோன்பு நமக்கு எங்கே கிடைக்கிறது? ஜும்மாவில். சய்யிதுல் ஐயாம், நாட்களினுடைய தலைவராக இருக்கின்ற இந்த ஜும்மாவுடைய நாளிலே எது கிடைக்குது? அரஃபாவுடைய நோன்பு நமக்கு கிடைக்குது. ஆறாம் தேதி ஜூன் ஆறு நமக்கு என்ன கிடைக்குது? அரஃபாவுடைய நாள் நமக்கு கிடைக்குது. அந்த அரஃபாவுடைய நாளை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது சொன்னார்கள், அஹ்தசிபு அலல்லாஹ், அல்லாஹ்வின் மீது நான் தவக்குல் வைக்கிறேன், அல்லாஹ்வின் மீது நான் நன்னம்பிக்கை வைக்கிறேன். எதை தெரியுமா? ஐ யுகஃபிர சனத்தல்லதி கபலஹு வ சனத்தல்லதி பஅதஹு. இந்த ஒரே ஒரு நோன்பு பிடிப்பதினால் ஒரு மனிதனுடைய முன் செய்த பாவமும் மன்னிக்கப்படுகிறது, பின் செய்கின்ற பாவத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிச்சு விடுகிறார். அரஃபாவுடைய நாளுக்கு அவ்வளவு ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த அரஃபாவுடைய நாளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நரகவாதிகளிலிருந்து அதிகமான நபர்களுக்கு விடுதலையை தந்து விடுகிறான். அரஃபாவுடைய நாள் அவ்வளவு பொக்கிஷமானாக அல்லாஹ்விடத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கப்படுகிறது. நோன்பு மட்டும் வச்சா போதாது, அந்த நோன்பை நாம் சீரான முறையில் குர்ஆன் ஓதுவதை கொண்டும் திக்ருகளை கொண்டும் நாம் என்ன செய்யணும், ஆக்கிக் கொள்ளணும். நோன்பு வச்சிட்டோம், காலையில சஹர் செஞ்சிட்டோம், இஃப்தாருக்காக வெயிட் பண்றோம், அப்படி கிடையாது. அந்த நடுப்பட்ட நேரங்களில் நம்மால் இயன்ற அளவிற்கு கலிமா திக்ரோட சதக்காவோடு நம்ம என்ன செய்யணும், இருக்க வேண்டும். முடிந்த அளவிற்கு சதக்காவை கொண்டு நாம் என்ன செய்யணும், நம்மளுடைய அமல்களை நன்மையாக்கி ஆக்கிக் கொள்ளணும். அதே போன்று குர்பானி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யாரு ஒருவருக்கு வசதி வாய்ப்பு இருந்தும் குர்பானிக்காக வேண்டி அவர் தயாராகவில்லையோ அவர் எங்களுடைய முசல்லாவின் பக்கம், தொழுகை இடையின் பக்கம் நெருங்கிவிட வேண்டாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. வர வேண்டாம்னு சொல்லல, அவங்க என்ன செய்ய வேண்டாம், நெருங்க கூட வேண்டாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறாங்க என்று சொன்னால், நமக்கு குர்பானி கொடுப்பதற்கான அந்த வசதி வாய்ப்புகள் இருந்தால் நிச்சயமாக நாம் என்ன செய்யணும், செய்யணும். இன்னைக்கெல்லாம் ஒரு ஜிபேவை அனுப்புனா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வந்துடுற அளவுக்கு குர்பானி ஆயிருச்சு. ஜிபேல ஒரு இடத்துல பார்த்தோம், ஸ்கேன் பண்ணோம், ஆ இந்தாங்க போய் கூட்டு குர்பானியில் கொடுத்துட்டேன், அங்கேருந்து என்ன செஞ்சிருது, மெசேஜ் வந்துடுது, என்னன்னு நீங்கள் உங்களுடைய ஷேர் வந்துருச்சு, அவ்வளோதான். நம்ம குர்பானி அவ்வளவு இலகுவாக ஒரு அமல் என்பது கிடையாது. சஹாபா பெருமக்கள் குர்பானி கொடுப்பதற்காக வேண்டி ஒவ்வொரு சந்தைகளுக்கும் சென்ற வரலாறுகளை பார்க்க முடிகிறது. சயீத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கெல்லாம் எப்படி ஆட்டை வாங்கினார்கள், அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சுன்னத்தாக காமித்தார்கள். சஹாபா பெருமக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல இந்த உல்ஹிய்யா, இந்த குர்பானி கொடுத்ததை பற்றி பேசும் பொழுது எப்படி ஹதீஸ்கள்ல வருகிறது பார்க்க முடிகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் கேட்கிறாங்க, மா ஹாதில் ஹலாஹி யா ரசூலல்லாஹ், இந்த குர்பானி கொடுத்தல் என்றால் என்ன அப்படின்னு கேட்ட உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சுன்னத்து அபீக்கும் இப்ராஹிம், இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உங்களுடைய தந்தையான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய நடைமுறையாக இருக்குன்னு சொன்ன உடனே சஹாபா பெருமக்கள் கேட்டாங்க, ஃபமாலனா யா ரசூலல்லாஹ், குர்பானி கொடுப்பதால் நமக்கு என்ன பயன் என்று சஹாபா பெருமக்கள் கேட்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பிகுல்லி ஷஅரத்தின் ஹஸனா, ஒவ்வொரு ரோமத்திற்கும் ஒவ்வொரு முடிக்கும் பகரமாக உங்களுக்கு நன்மை எழுதப்படுகிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க.
ஒவ்வொரு ரோமத்திற்கும் நன்மைகள் இருக்கின்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்படிப்பட்ட ஒரு அமல் நாளை மறுமை நாளில் நாம் கொடுக்கின்ற ஒவ்வொரு குர்பானியும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்கின்ற, சொர்க்கத்திலே உலா வருகின்ற அந்த வாகனங்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்வான்? மாற்றி தருவான். வாகனங்களாக மாற்றி தருவான். ஒவ்வொரு உறுப்புகளும் ஒவ்வொன்றும் நமக்காக ஷஃபாத்து செய்யக்கூடியதாக, அல்லாஹ்விடத்திலே பரிகா அல்லாஹ்விடத்திலே பரிந்துரை செய்யக்கூடியதாக என்ன செய்யும் இருக்கும். எனவே நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த குர்பானி கொடுக்கின்ற பாக்கியத்தை, வசதி வாய்ப்பை கொடுத்திருந்தால் இருக்கு. பல நபர்களுக்கு அது இருந்து இருந்தும் சர்வசாதாரணமாக என்ன செஞ்சிடறாங்கன்னு நினைச்சிடறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் கோடிக்கணக்கில் அந்த நேரத்தில் சதக்கா செய்வதை விட இஹ்ராகுத்தம், அந்த குர்பானி கொடுப்பது என்பதுதான் அன்றைய தினத்தில் ஆகச் சிறந்த அமல். அன்னைக்கு நான் இப்படி கொடுத்தேன், அப்படி கொடுத்தேன், குடும்பத்தையே கூப்பிட்டு நான் இவ்வளவு செலவு செஞ்சேன் என்பதெல்லாம் அல்ல. அல்லாஹுக்கு பிடித்தமான ஒரு அமல் என்று சொன்னால் அந்த குர்பானியை என்ன செய்வது? கொடுப்பது. அந்த குர்பானியை ஆட்டை வாங்கும் பொழுது எப்படியெல்லாம் இருக்க வேண்டும், சட்டங்களை வழங்கிக் கொள்ளும். அந்த சட்டங்களை விளங்கி, அந்த சட் ஷரியத்துடைய அந்த நடைமுறைகளை விளங்கி நாம் என்ன செய்யணும்? குர்பானியுடைய விஷயங்களை வழங்கிக்கணும். இன்னைக்கு என்னென்னதோ சொல்றாங்க. வீட்டில் வந்து கர்ப்பிணி பெண் இருந்தால் குர்பானி கொடுக்கக்கூடாது, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது இஸ்லாமிய ஷரியத்தில். கர்ப்பிணி பெண் இருந்தாலும் கொடுக்கலாம். அதே போன்று அக்கீக்கா எனக்கு சின்ன வயசுலேருந்தே கொடுக்கல, நான் எப்படி அஜத்தை குர்பானி கொடுக்கிறது, அதெல்லாம் கிடையாது. ஏழு நாளில் கொடுக்கணும், அதுதான் அக்கீக்கா. அல்லது பதினாலு நாள், இருபத்தி ஒரு நாள், அது வரைக்கும் தான் கணக்கு. அதற்கு மேலே நீங்கள் கொடுத்தா கொடுக்கலாம், இப்படிதான் இருக்கு. ஆனால் குர்பானி என்பது ஒவ்வொருவருக்கும் கடமை. அதே போல இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சுன்னா, எங்க அப்பா அவங்க பேர்ல கொடுத்துருங்க, அவங்க இறந்து இருபது வருஷம் இருக்கும், அவர் பேர்லயே இவர் கொடுத்துட்டு வருவார். எனக்கு ஒன்று விளங்கணும், நம்ம மீது ஒரு கடமை, அதாவது ஃபஜ்ரு தொழுகை அசர் தொழுகை நம்ம மீது கடமைனா, அப்பா தொழுவுல நம்ம தொழுவ முடியுமா? அவர் தான் இறந்துட்டாரே. நம்மளுடைய கடமையை நாம் நிறைவேற்ற வேண்டும். எல்லாருமே அதான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அலி ரலியல்லாஹு தஆலா அப்ப இறந்தவர்கள் கொடுக்க கூடாதா அஜத்தனா? உங்க கடமையை நீங்க நிறைவேற்றி விட்டு மற்றவர்களுடைய கடமையை என்ன செய்யலாம், நிறைவேற்றலாம். ரெண்டு ஆடு வாங்குறீங்கன்னா ஒன்னு உங்க பேரில், இன்னொன்னு உங்களுடைய தந்தையுடைய பேர்ல, மர்ஹூம் அவங்களுடைய பேர்ல கொடுக்கலாம். அதே போன்று உங்களுடைய வீட்டிற்கு ஒவ்வொருவருக்கும் ஒரு ஆடு என்றிருந்தால் போதுமானது. ஆனால் அந்த இடத்துல வேறு ஒருவரும் சம்பாதித்து அந்த நிசாவை அடைந்திருந்தால் அவர் மீதும் கடமை இருந்தால் அவர் என்ன செய்யணும், கொடுக்கணும். இது போன்ற சட்டங்கள் எல்லாம் குர்பானியில் இருக்கு. இவ்வளோலாம் சட்டங்கள்லாம் எங்களால் ஃபாலோ பண்ண முடியாது ஹஸ்ரத்து, ஜிபே அனுப்பணும், வாட்ஸ்அப் பெற்றால் நன்மைகள் என்பது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து எதிர்பார்க்க முடியாது. நாம் நின்று அந்த குர்பானியை கொடுக்கும் பொழுது அந்த நபியினுடைய சுன்னத்தும் அல்லாஹ் நமக்கு விரும்பிய அந்த செயல்பாடும் இஹ்லாசும் நமக்கு என்ன செய்யும், கிடைக்கும். இது அத்தனையும் சொல்வது தக்வா என்னும் இறையச்சத்தை பெறுவதற்காகத்தான். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்மளுடைய அரஃபாவுடைய நோன்பையும் அதே போன்று குர்பானி என்ற சட்டத்தை நன்கு விளங்கி அதை அமல் செய்கின்ற பாக்கியத்தை, அதை குர்பானி கொடுக்கின்ற பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.